Hi friends, இன்றைக்கி நம்ம பீட்ரூட் தேன் மிட்டாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட் தோலை சீவி அதை சின்ன சின்ன துண்டாக போட்டு அதை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதோட ஜூஸை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவு மைதா எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்து மிக்ஸ் பண்ணி அதை நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அப்புறம் அந்த மாவில் வந்து சின்ன சின்ன கோலி சைஸில் தேன் மிட்டாய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே அளவு கப்பில் 2 கப் சர்க்கரை எடுத்து தண்ணி விட்டு பாகு ரெடி பண்ணுங்கள். ஒரு கம்பி பதம் அளவு வர அளவுக்கு பாகு நீங்கள் ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. சூடான எண்ணெயில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க தேன் மிட்டாய்களை போட்டு பொரித்து எடுத்துருங்க. இந்த பொரித்து எடுத்த தேன் மிட்டாய்க்குள்ள நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சுட்டா சுட சுட தேன் மிட்டாய் ரெடி. இந்த தேன் மிட்டாய் ரொம்ப ஹெல்த்தியான தேன் மிட்டாய். எந்த ஃபுட் கலரும் சேர்க்காம பீட்ரூட் ஜூஸில் செஞ்ச இந்த தேன் மிட்டாய் ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.